உலகம் எப்பவுமே ஒரு சமநிலையில் இயங்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று பெருசாக நடக்கும்போது இன்னொன்று வேறு பக்கம் நடந்து இயங்கிட்டே இருக்கும். முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்தாலும், ஒரு பக்கம் ஃபார்முலா ரேஸ் நடந்தாலும், இந்த நேரத்தில் கொட்டுக்காளிக்கான பாராட்டு விழா இங்கே நடக்கிறது. திருவண்ணாமலையில் தென்பெண்ணை மண்ணில் ஜமா கலைஞர்களுக்கான பாராட்டு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு பக்கம் அப்படி நடந்தாலும், அதாவது கைலாயத்தில் சிவபெருமானுக்கு கல்யாணம், எல்லாரும் அந்த கல்யாணத்தை பார்க்க போயிட்டாங்க. உலகம் ஒரு பக்கமாக வடபக்கமாக சரிந்து நிற்கும்போது உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்காக அகத்தியன் வந்து இந்த தென் தமிழ்நாட்டிலே நின்று அதை சமநிலைப்படுத்தினாருங்கிற மாதிரி, அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி எளிய உணர்வுள்ள ஆழமான விழாக்கள் தான் சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. பாராட்டு பெறுபவர்களுக்கும் பாராட்டுபவர்களுக்கும் அதை அங்கீகரிக்க வந்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள். செல்ஃப் எடுக்காத ஒரு ஆட்டோவை வச்சுக்கிட்டு, செல்ஃப் எடுக்காத ஒரு ஷேர் ஆட்டோ, அதை வச்சுக்கிட்டு உலகம் பூரா சுற்றி விருது வாங்கிட்டு வந்துட்டார். என் தோழன் ராசி அழகப்பன் சொன்ன மாதிரி உலக சினிமாங்கிறது எதுவுமே இல்லை. உலக நாயகன்றிருந்து வந்தவர் சொல்கிற வார்த்தை உலக சினிமா என்பது எதுவும் இல்லை. இதுதான் செய்தி. என்னன்னா, சொந்த மண்ணினுடைய அடையாளத்தை, சொந்த மக்களினுடைய அடையாளத்தை, அந்த கலாச்சார அடையாளங்களை அழித்தால் அது வந்து பேன் இண்டியா ஃபில்ம். அடையாளத்தை அழித்தால் நீங்கள் பெரிய வணிக உச்சத்தை எட்டலாம் அல்லது மிகப்பெரிய ஒரு வணிக பரப்பை அடையலாம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற இந்திய சினிமாவின் ஒரு கெடு வாய்ப்பு. உலகத்தினுடைய ஆகப்பெரிய படங்கள், உலகம் முழுவதும் பாராட்டப்பட்ட படங்கள் எல்லாம் அந்தந்த மண்ணில் அந்தந்த மக்களை பார்த்தவர்கள். நீங்கள் பதரி பாஞ்சாலியாக சத்யஜித் ரேவாக இருந்தாலும், மஜீத் மஜிதியாக இருந்தாலும் சரி, அடூர் கோபாலகிருஷ்ணன், அரவிந்தன், கிரீஸ் கர்நாட், கிரீஸ் காசரவள்ளி எல்லாருமே அந்த சொந்த மண்ணினுடைய வாழ்க்கையை யார் பார்த்தார்களோ அவர்கள்தான் எல்லையை தாண்டி அடைந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் வினோத்ராஜ் இருக்கிறார் என்பதை இங்கே பாஸ்கரன் வழிமொழிந்திருக்கிறார். நான் எந்த தகுதியோடும் இந்த விழாவிற்கு வரவில்லை. நான் கூழாங்கல்லை பார்த்தேன், எனக்கு வினோத்ராஜை பிடித்திருந்தது. அவருடைய ரசிகன் என்ற வகையிலே நான் இந்த விழாவிற்கு வந்திருக்கேன். வேறு ஒரு தகுதியும் இருப்பதாக நான் கருதவில்லை. அறிவுரை சொல்கிற எந்த தகுதியும் இல்லை. முடிந்தால் வினோத்ராஜிடம் எப்படி இப்படியெல்லாம் செய்கிறீர்கள் என்று அறிவுரையை கேட்கலாம். உலகத்திலேயே ரெண்டு விஷயம் ஒருத்தனை அழிச்சிடும்: மிதமிஞ்சிய பாராட்டு, மிதமிஞ்சிய குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டிலிருந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்துடலாம், ஏன்னா அதில் உண்மை இல்லைங்கிறது தெரியும். பாராட்டு தான் பெரிய பிரச்சனை. என்னென்னா, இங்கே சில ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசிகள் நிறையா இருக்காங்க. அவங்க எல்லாம் திரைப்படத்துக்கு வெளியே இருப்பாங்க. அவங்க வந்து திரைக்கதை எழுதுவது எப்படின்னு புத்தகம் எழுதுவாங்க, ஒரு திரைப்படத்தை எப்படி பார்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எனக்கு இந்த ஷாட்டு பிடிச்சது, அந்த கோழி பிடிச்சது, கொக்கு பிடிச்சது, பொண்ணு பிடிச்சது, அந்த பாராட்டையெல்லாம் ஏற்றுக்குங்க. உள் அடுக்குகளில் ஒரு முப்பரிமாணத்தை அப்படின்னு எழுதுறான் பாருங்க, தயவு செய்து அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இருங்க. என்ன சிக்கல்னா, உங்களுக்கு தெரியாத ஒன்றை வந்து அவங்க கண்டுபிடிச்சி நீங்கள் அதை சொல்லியிருக்கிறதா உங்கள் தலையில ஏற்றி பாராட்டுவாங்க. நமக்கு என்ன பயம் ஆயிருன்னா, அடுத்த படம் அதே மாதிரி அவன் பாராட்டணுங்கிறதுக்காக ஒரு கதை எடுக்க வேண்டியதாக போயிடும். அந்த இடம் தான் சறுக்கிற இடம். தம்பி Mari Selvaraj வந்து என்கிட்ட முதல் கதையை சொல்ல வந்தார். அன்னைக்கு ஒன்று கதை சொல்கிறேனே, கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு. அவர் சொன்ன கதையை வந்து பரியேறும் பெருமாள் எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கதையை கேட்டோடனே பயமாயிருச்சு. என்ன பயம்னா, இவர் இந்த திரைப்படத்தில் இதற்கு முன்னால் இருக்கிற அனுபவம் வாய்ந்தவர்களை தாண்டி இந்த கதையை எப்படி ஒரு படமாக கொண்டு போய் சேர்ப்பாருன்னு எனக்கு பயமாயிருச்சு. நான் தம்பிகிட்ட சொன்ன, தம்பி நான் கடைசியாக இருக்கட்டும், இந்த கதையை இனிமேல் வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏனென்றால் இந்த கதையில் உயிர் இருக்கிறது. நீங்கள் சொன்னால் எங்களுக்கு இருக்கிற அனுபவத்தில் இந்த இடம் இப்படி இருக்கக்கூடாது, இந்த கதாபாத்திரம் இப்படி பேசக்கூடாது, கிளைமாக்ஸ் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக சொல்லி சொல்லி உங்கள் கதையை எங்கள் கதையாக மாற்றிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்திற்கு நீங்கள் ஆட்படாதீர்கள், யார்கிட்டையும் சொல்லாதீங்க, இந்த படத்தை நீங்கள் சொன்னது போல் அப்படியே எடுங்கள் என்று சொன்னேன். இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பிரமித்து பார்க்கிறேன். இன்னும் சரியாக சொன்னால் பொறாமையோடு பார்க்குறேன். வேற யார்ட்டையும் கதையை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சதுதான், நான் தான் கடைசியாக கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மாறி கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதக்கக்கூடிய அளவிற்கு திரைப்படத்திற்குள் சமாளிக்கிறது வந்துட்டார். அதைத்தான் நான் வினோத்ராஜுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தயவு செய்து ஒரே அறிவுரையை சொல்கிறேன், யாருடைய அறிவுரையும் கேட்காதீர்கள். இங்க நண்பர் அரண் இயக்குனர் வந்து கோயம்புத்தூர் கதை ஒன்று சொன்னார். என்னன்னா, இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை பற்றி சொல்லிடுறேன். சித்தின்னு ஒரு தொடருக்கு வந்து எங்களை திரைக்கதை வசனம் எழுத கூப்பிட்டாங்க. இந்த தண்ணி கொடுங்க, ஏன்னா ராஜகம்பீரன் தண்ணி குடிச்சு பேசினா நல்லா பேசினாரு. சித்தின்னு ஒரு தொடருக்கு திரைக்கதை வசனம் எழுத கூப்பிட்டாங்க ராதிகா மேடம். நண்பர்களே, அது வரைக்கும் எங்கிட்ட டிவி இல்லை. நான் வந்து எந்த மெகா தொடரையும் ஒரு எபிசோடு கூட பார்த்ததில்லை. ஒரு பார்க்காத ஒரு துறையில் வந்து எழுதணும். அது இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசிய அளவிலேயே பெரிய டிஆர்பி அதுக்கு வந்துச்சு.
அந்த வெற்றியை தொடர்ந்து அந்த துறையை நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஃப்ரீஸ் பாயிண்ட்னா என்ன, ஹூக்குனா என்ன, கேரக்டரைசேஷன்னா என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டோம். இது வரைக்கும் அந்த வெற்றி அடையவே இல்லை. தெரியாத வரைக்கும் அது நல்லா நல்லா இருந்தது. கோயம்புத்தூர் கதை ஒன்று அரண் சொன்னார். என்னென்னா, கோயம்புத்தூரில் இப்படி பெண்களை வந்து ஒரு ஆணவ கொலை அல்லது அதற்கு முந்தைய கட்டம், அது கொலை செய்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் மனமாற்றம் உடைக்கிற ஒரு முழு இரவு ஜெபம் ஆசீர்வாத கூட்டம் ஒன்று நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நண்பர்களே, இது கோவையை பற்றி இருக்கிற பொதுப்பிம்பம். பொதுப்பிம்பம் இப்படி ஆணவ கொலைங்கிறது. இன்னொரு புறத்தில் நண்பர்களே, பெரிய வசதி இல்லாத அல்லது ஒரு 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 தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஐடியில் வேலை பார்த்து 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் அவருக்கு தோட்டம் இருக்கணும், சிறு நகரத்தில் ஒரு வீடு இருக்கணும், சென்னையில் ஒரு வீடு இருக்கணும். இப்படியெல்லாம் சில நிபந்தனைகள் வச்சுருக்காங்க. சொந்த தொழில் செய்கிற அல்லது விவசாயம் செய்கிற இளைஞர்களுக்கு அங்கே பொண்ணு இல்லை, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்னென்னா, குறிப்பாக நாமக்கல் திருச்செங்கோடு பகுதியிலே அங்கே சொந்த ஜாதியில் பெண்ணெடுக்கக்கூடிய அளவிற்கு வசதி இல்லாத இளைஞர்களுக்கு மன வாழ்க்கை இணைப்பு நிலையங்கள் இருக்குது. அவங்க எங்கே போகிறாங்கன்னா, கோழிக்கோடும் கண்ணனூர்லேயும் போய் இங்கே இருக்கிறவங்களுக்கு பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆணவ கொலை, இன்னொரு பக்கம் ஒரு ஜாதி மீறிய திருமணங்களை அமைப்பாக செய்கிறார்கள். அப்போ என்னன்னா, அரண் சொன்னது மாதிரி அப்படி இருக்கிறது கவுண்டம்பாளையம். அது இல்லாத படத்திற்கான களம் கோவைகள் நிறைய இருக்கு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஆணவ ஜாதி ஆணவத்தில் இருக்கிற ஒருத்தர், அவருக்கு ஒரு 35 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. அவர் போய் ஒரு திருமண தகவல் நிலையம். முதல்ல எல்லாம் எப்படின்னா, கேரளா, மன்னிக்கணும் 5 நிமிஷம் தாண்டிட்டேன். கேரளாவிலெல்லாம் வந்து வரதட்சணை அது உங்களுக்கு தெரியும். அதனால இங்கிருந்து யாராவது போனாங்கன்னா வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, எந்த செலவுமே இல்லாமல் ஒரு 8 பேரை கூட்டிகிட்டு போவாங்க. கண்ணனூரில் கல்யாணம் நடக்கும், இங்கே கொண்டு வந்து ரிசப்ஷன் வைப்பாங்க, முடிஞ்சு போச்சு. நிறைய வர்றாங்கன்னு தெரிஞ்சோடனே அங்கே யோசிச்சாங்க, எங்கள் பொண்ணை கட்டிட்டு போறியே, ஒரு வருஷத்தில் நீ விரட்டிட்டா என்ன பண்ணுறது, உனக்கு என்ன வசதி இருக்குது, டெபாசிட் கட்டுங்கிறான். டெபாசிட் கட்டி கல்யாணம் பண்ணிட்டு வர அளவுக்கு இன்னொரு சமூகத்தினுடைய அவலம், வெளியே தெரியாத அவலம் இருக்கு. எவன் ஒருவன் இதை கதையாக பார்த்து முதலில் கொண்டு வருகிறானோ அது வேற ஒன்றா மாறும். அப்படிதான் நான் வினோத்ராஜ் பார்க்குறேன். நீங்கள் வந்து இவ்வளவு புத்தகங்கள் இங்கே கொடுக்குறீங்கல்ல, நீங்கள் கொடுத்திருக்க வேண்டிய புத்தகம் கூழாங்கல் திரைப்பட அனுபவங்கள் அப்படின்னு. கூழாங்கல் படத்தில் அவருடைய இணை இயக்குநராக பணிபுரிந்த அரவிந்த் அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா அவர் இருந்தார். இது எனக்கு அவரோட 2வது மேடை. அந்த எப்படி அந்த கூழாங்கலை எடுத்தாங்கன்னு ஒரு புத்தகம், அதை கொடுத்துருந்தா பொருத்தமாக இருந்திருக்கும்னு இப்போ தோணுது. முதல்ல தெரியல இருந்தால் நானே சொல்லியிருப்பேன். என்னென்னா, ஒரு வறட்சியான நிலப்பரப்பு வேணும். அதுக்கு போய் மேலூர் பகுதியில் அவரும் அவருடைய தொழில்நுட்ப குழு. நான் எப்பவுமே வந்து இயக்குனர், நீங்கள் வினோத்ராஜ்னு சொன்னால் தனியாக வந்து எடிட்டரையோ அழகிய கூத்தனையோ ராகவையோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இயக்குனர் அப்படின்னா அவர் பெயருக்கு பின்னால் எல்லோரும் இணைந்தது தான் அது. அவருடைய குழுவும் போய் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடிச்சிட்டு படத்திற்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிட்டு வர்றாங்க. திரும்ப படம் எடுக்க குழுவோடு போகும்போது நண்பர்களை, மழை பெய்து அந்த இடம் பூரா பச்சையாக புல்லு முளைச்சிருக்கு. மீண்டும் அவர்கள் வேறு இடங்களுக்கு தேடி திருப்தியாகாம அந்த மேலூர் மழை வறட்சி காலம் வர்ற வரைக்கும் காத்திருந்து அந்த படப்பிடிப்புக்கு போகிறாங்க. போனால் அவர் குழுவில் கிட்டத்தட்ட ஒரு 20 பேரோ 30 பேரோ, அதெல்லாம் அவங்க அம்மா அவங்க சகோதரி எல்லாம் வீடு எடுத்து தங்குறாங்க ஊரில். அவங்களுடைய அம்மாவும் சகோதரியும் சமைச்சு போடுறாங்க. அப்போ இது வந்து வேறொரு சினிமாவாக இருக்குது. நல்ல வேளை இவற்றை கொண்டு வந்து யாராவது, எனக்கு என்ன பயம்னா 5 கோடி கொடுத்த 10 கோடி கொடுத்து படம் எடுன்னு சொன்னாங்க. அப்படி ஏதாவது அவர் போகிறாரு, படம் எடுக்கிறாங்க. வெயில் நண்பர்களை, வெயிலில் லென்ஸ் உருகிறது. திருப்பி வந்து சென்னையிலிருந்து வேற லென்ஸ், இப்படி வந்து ஒவ்வொன்றையும் அவர் அந்த கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா கூழாங்கல் திரைக்கு பின்னால் இருக்கிற அந்த இருக்குல்ல, அது மாதிரி தயவுசெய்து நீங்களும் உங்களை சார்ந்தவர்களோ இந்த kottukkaali படத்துக்கு பின்னாடி இருக்கிறது எழுதணும்னு நான் நினைக்கிறேன். அது அவ்வளவு ஒரு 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 நம்ம நடைமுறையான திரைப்படத்திலிருந்து அவர் வேற ஒன்றா நின்றுட்டு இருக்காரு. அந்த இலத்தை வந்து அவர் எப்பயுமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தம்பி ஒருத்தர் சொன்னார், இந்த எனக்கு அதான் வந்து நான் அந்த வார்த்தை ஒளிப்பதிவாளருக்குரிய பாராட்டுன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னாருன்னா, நான் சேராட்டோவில் போகிறாங்கன்னா சேராட்டோ போகிற ஷாட்டை காட்டுறாங்க, எனக்கு தலை சுற்றி வாந்தி வர மாதிரி இருக்குன்னா அப்படின்னா. அப்போ என்ன உணர்கிறான் என்றால், அந்த நிலப்பரப்பிற்குள் அவன் பயணம் செய்வதாக அந்த காட்சியை பார்க்கும்போது உணர்றான். அதை விட பெரிய பாராட்டு எதுவும் இருக்க முடியும்னு எனக்கு தோணல. நான் கூழாங்கல்லை பார்த்தேன், எதையும் பார்க்குறேன், அதில் எதிலுமே மனிதர்கள், இந்த படத்தினுடைய நாயகன் நாயகி கதாபாத்திரங்கள் இல்லை, அவர்களெல்லாம் துணை பாத்திரங்கள். 2 படங்கள்லையும் அவர் அந்த நிலப்பரப்பைத்தான் அந்த கதையினுடைய நாயகனாக வச்சிருக்கார். இந்த படத்துலேயே அப்படிதான் நான் கருதுகிறேன். ராசி அழகப்பனும் ராஜகம்பீரனும் பேசுகிற பிறகு பேசுகிறதுக்கு மிச்சம் ஒன்றும் இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், உங்களை பாராட்டுவதற்கோ வாழ்த்துவதற்கோ ஒன்றும் இல்லை. ஒரு மிக தனித்துவமிக்க இடத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இதை பற்றி 1000 கதை சொல்லிட்டோம். உண்மையில் இந்த திரையரங்கிற்கு சூரியன் படமாக போனவர்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்க கூடும். அவங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்க, நடக்கிறாங்க, போகிறாங்க, நீளமாங்க இல்லை. எப்பவுமே நண்பர்களே, நீங்கள் ஒருவேளை உலகத்தினுடைய ஆகப்பெரிய சக்தியாக இறைவனை கருதுகிறீர்கள் என்று சொன்னால், நண்பர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உலகத்தில் 40-50% பேர். அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், சிவனை கடவுளையே 100 பேர் ஏற்றுக்கலைன்னா ஒரு படைப்பை 100 பேர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இவர் சொன்ன மாதிரி, ராஜகம்பீரன் சொன்ன மாதிரி, ஒரு படத்தையோ ஒரு இலக்கியத்தையோ எப்படி பார்க்க வேண்டும் என்கிற ரசனையை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்க. நான் வந்து மிக அவமானமாக ஒன்று உணர்ந்தேன். ஒரு சீரியல் நான் எடுத்தது வந்து என் பொண்ணு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். பொண்ணு அப்போ வந்து அவருக்கு ஒரு 5 வயசு 5.5 வயசு இருக்கும். நாங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் நேரம் இருந்தது. ஏன்னா நிலமை எடுப்போம், வேலை இருந்ததுனால ஒரு க்ளோஸ்அப் எடுத்தோம். ஒரு வீட்டில் ஒரு கதாபாத்திரத்துக்கு காஃபி கொண்டு வந்து வைக்கிறாங்க. காஃபி எடுத்து குடிக்கிறத நான் க்ளோஸ்அப் எடுத்திருந்த நேரம் இருந்தது. ஏன்னா 8:30 மணிக்கு பேக்கப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு. என் பொண்ணு அந்த காஃபியை குடிக்கிறத க்ளோஸ்அப்பில் காட்டுறதை பார்த்துட்டு கேட்கிறா, அதில் விஷம் இருக்கான்னா. அப்படிப்பட்ட சீரியல் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்களும் உங்களை வாழ்த்தக்கூடிய இருந்தது இல்லை. இப்போ திரைமொழி என்பது என்னென்னா, அதாவது கார்கி ஒன்று சொன்னாருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிறுகதை எழுதும்போது அதனுடைய தொடக்கத்தில் சுவரில் மாட்டப்பட்டிருக்கிற ஒரு துப்பாக்கியை குறித்து நீ எழுதுவேயானால் அந்த சிறுகதை முடிவதற்குள் அந்த துப்பாக்கி வெடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு கார்கி சொன்ன காலகட்டத்தில் கரெக்ட். அது இன்னைக்கு அது தேவையில்லை, அந்த துப்பாக்கியெல்லாம் வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு பாராட்டுகளையும் குறைபாடுகளையும் விமர்சனங்களையும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் எதை அடைய நினைக்கிறீர்களோ அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டே இருங்கள். உங்கள் பின்னால் கைதட்டி வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்களும், நன்றி.